Praise Lord brothers and sisters. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை எல்லாம் நான் வாழ்த்துகிறேன். கடந்த வாரத்தில் நம்ம வந்து பரிசுத்தாவியை குற்றப்படுத்தாதிருங்கள் என்று சொல்லி நம்ம தியானித்திருந்தோம். ஏன்னா நம்ம வந்து we are sealed, நம்ம ஆல்ரெடி we are guaranteed, நம்ம அவரோட பிள்ளை என்று அவருக்கு என்று நம்ம வந்து கேரண்டி ஆயிருக்கோம்னு சொல்லி நம்ம பார்த்துருந்தோம். ஸோ இந்த வாரத்தில் வந்து நம்ம எந்த அளவுக்கு அதை நம்ம விசுவாசிக்கிறோம், நம்ம எந்த அளவுக்கு தேவனை அதை விசுவாசித்து தேவனத்தில் நம்ம ஐக்கியமாக இருக்கிறோம், எந்த அளவுக்கு நம்ம வந்து உலகத்திலேருந்து நான் பிரிக்கப்பட்டவன், நம்ம உலகத்துலேருந்து பிரிக்கப்பட்டோம். ஸோ நம்ம தேவனுக்குன்று நம்ம பிரிக்கப்பட்டிருக்கிறோம். ஸோ அதுக்கேற்ற ஒரு வாழ்க்கை நம்ம வாழ்ந்துக்கலாம்னு சொல்லிட்டு நம்ம ஆராய்ந்து பார்க்கலாம் பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ். ஏன்னா வந்துட்டு Proverbs chapter 3 verses 5 என்ன சொல்லப்படுறோம், Trust in the Lord with all your heart and lean not on your own understanding. அப்படின்னா இப்போ நம்ம வந்து உலக வாழ்க்கையில் நம்ம ஆல்ரெடி நம்ம வாழ்ந்து கொண்டு இருந்தோம். அப்போ நம்மளுக்கு நம்மளோட நாலேஜில் நம்மளோட இருக்கிற ஞானத்தில் வச்சுட்டு நம்ம இந்த உலகத்தில் என்னென்ன வேணும், எப்படி நடந்துக்கணும், என்ன செய்யணும்னு சொல்லிட்டு நம்ம செய்து சில காரியங்கள் நிறைய காரியங்கள் நம்ம தவறி போயிருப்போம், தோற்று போயிருப்போம், சில காரியங்கள் ஜெயித்திருப்போம். ஸோ அந்த ஒரு வழியில் நம்ம இருந்தப்போ நம்மளுக்கு ஆலோசனை கொடுக்குற அநேக ஜனங்கள் இருந்தாங்க. அவங்களோட பேச்சை கேட்டுக்கிட்டு சில வாட்டி சில பேர் தவறாக போய் மாட்டிக்கொள்வோம், சில போது தப்பித்து கூட இருந்திருக்கோம். ஸோ அந்த மாதிரி இருந்தப்போ இப்போ நம்ம தேவனுக்கென்று நம்ம தேவனை ஏற்றுக்கொண்டு தேவனுக்குன்னு பிரிக்கப்பட்டு தேவனுக்குள் நான் ரட்சிக்கப்பட்டு நம்ம வாழ்கிற வாழ்க்கை இப்போ யாரை சார்ந்து நம்ம வாழணும் அப்படின்னு பார்த்தாக்கா தேவனை சார்ந்து வாழணும். தேவனை சார்ந்து நம்ம வாழும்போது ஸோ நம்ம தேவனை ரட்சகராக ஏற்றுக்கொண்ட பொழுதிலே அவர் பரிசுத்தாவியை நம்மளுக்கு வந்து உதவியாக தேற்றவாளனாக நமக்கு கொடுத்துட்றார். ஸோ தேவனோட நம்ம ஐக்கியமாக இருந்து தினந்தோறும் அவரோட நம்ம செலவழிக்கும் பொழுது அந்த when we set always God in a front of us first, அப்போது நம்மளுக்கு வந்து அவரே நம்மளுக்கு ஆலோசனை கர்த்தராக இருக்கிறார். ஸோ அப்போ ஆலோசனை கர்த்தராக இருக்கிற நம்ம விட்டு விட்டு நம்ம இந்த உலக ஞானத்தை ஏன் தேடி போகணும். ஸோ இப்போ இந்த உலக ஞானத்தை தேடி நம்ம போனால் என்ன ஆகிடும்னா நம்ம மறுபடியும் அதே தோல்வியான வாழ்க்கையிலே போகிறோம். நம்ம தேவன் நம்ம சந்தோஷமும் சமாதானக்கும் இந்த உலகத்தை ஜெயிக்கிறதுக்காக தான் நம்மளுக்கு பிரிக்கப்பட்டு நம்மளை முத்திரிக்கப்பட்டு என்னோட பிள்ளைன்னு சொல்லிட்டு நம்மளை அழைத்திருக்கிறார். ஸோ அந்த அழைப்பை நம்ம அதை நம்ம எந்த அளவுக்கு நம்ம ருசி பார்க்கணும், அப்போ எந்த அளவுக்கு நம்ம அதை உண்மையாக நம்புகிறோம் அப்படின்றது காரணம் வந்து நம்ம நடைபெற வாழ்க்கையில் இந்த ரட்சிக்கப்பட்டு அதுக்கப்புறம் வர அந்த வாழ்கிற வாழ்க்கையில் நம்ம எவ்வளோ வெற்றிகரமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு வரோம். எவ்வளோ சோதனைகள் எவ்வளோ வேதனைகள் வந்தாலும் நம்ம பின்மாற்றத்துக்கு போகாமல் உறுதியாக தேவனை பற்றி கொண்டு நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கிறோமான்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கணும் நம்ம பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ். ஏன்னா வந்து இங்கே ரோமன் சாப்டர் 8:8 என்ன சொல்லப்படுதுன்னா, so then those who are in the flesh can not please God. இன்னும் நம்ம சரீர பிரகாரமாக இந்த உலகத்தை சார்ந்து நம்ம வாழ்ந்து கொண்டிருந்தோம்னா தேவனோட நம்ம ஐக்கியம் பெறணும். அவரை நம்ம ஜெபிக்கிற ஜெபங்கள் அவர் ப்ளீஸ் பண்ணி நம்மளால் அவர் கிட்ட நெருங்கி போக முடியும். ஏன்னா வந்து சாத்தான் அங்கே தான் அந்த மைண்டை தான் நம்மளை டைவெர்ட் பண்ணி இந்த உலகத்திலேயே வைத்து கொண்டு வரோம். நம்ம வந்து இந்த உலகத்துக்கல்ல, நம்ம பரலோகத்துக்குரியவர்கள் ஆல்ரெடி நம்மளை வந்து நம்ம அவர் ரட்சகராயிடுச்சுமோ நம்ம பிரித்து நம்மளை அதுக்குன்னு முத்திரை அடிச்சிட்டார். ஸோ நம்ம அதுக்கான நம்ம லெக்கை வந்து நம்ம டெஸ்டினி வந்து பரலோகம். ஸோ அங்கே நம்ம போய் சேர்வதுக்கு அடையிறதுக்கு நம்ம இந்த பூலோகத்தில் எப்படியாப்பட்ட ஒரு வாழ்க்கை வேணும், விசுவாச ஒரு வாழ்க்கையை நம்ம வாழ வேணும். அந்த விசுவாச வாழ்க்கையை வாழ்கிறதுக்கு தேவனை பற்றி கொண்டு வாழ்ந்தால் தான் இது சாத்தியமாகும். ஸோ அப்போ நம்ம வந்து நம்மளோட அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல், நம்மளோட நாலேஜில் இல்லாமல், நம்மளோட ஞானத்தில் இல்லாமல், நம்மளோட ஸ்ட்ரென்த்தில் இல்லாமல் தேவனை பற்றி கொண்டு வாழும்போது நம்மள இதெல்லாம் செய்ய முடியும் பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ். ஸோ நம்ம இந்த இன்னும் சரீர பிரகாரமாக இந்த உலகத்துக்கு வாழ்கிற மாதிரி இருந்தோம்னா நம்ம தேவனை நம்ம ப்ளீஸ் பண்ண முடியாது. நம்ம தேவனுக்குன்றது பிரிக்கப்பட்டிருக்கோம், முத்திரிக்கப்பட்டிருக்கோம். அவருக்கு அவரோட லைக்னஸ் பிரகாரம் நம்ம வாழும்போது கண்டிப்பாக தேவனை நம்ம ப்ளீஸ் பண்ணி அவரை நம்பி நம்ம எந்த காரியம் செய்யும்போது எல்லாம் வெற்றிகரமாக முடியும் பிரதர்ஸ். Thank you.